இப்ப நாம நம்ம குடும்பத்தில் நாம் பழகுறோம், மூதாதைகள் நம்ம கூட பிரியமா இருக்கிறாங்க. அவங்க கடைசியில் உடலை விட்டு பிரிய போகும்போது யார் மேல அதிகமாக பிரியமா இருக்கிறாங்களோ அவங்க உணர்வுகள் நம்ம உடல்ல, நாமும் அந்த பிரியமா இருக்கும்போது அந்த உணர்வுகள் நம்ம உடல்ல பதிவாயிருது. அப்படி அதிகமா பதிவாயிருச்சுன்னா அவங்க உடலை விட்டு பிரிகிறாங்க அப்படின்னு சொன்னா யார் மேல எண்ணம் கொண்டு வர்றாங்களோ அந்த உடலுக்குள்ள வந்துடும். அப்ப அவங்க எப்படி எப்படிலாம் வாழ்க்கையில வெறுப்பு வெறுப்பு அல்லது நோயாய்ப்பட்டு இறந்தாங்களோ அந்த உணர்வு நம்ம உடல்ல வந்துடும். அப்ப அந்த ஆன்மா நமக்குள்ள வந்தா நம்மளை அறியாமலேயே இந்த செயல்கள் செயல்படுத்தும். பின் நம்ம உடல்ல அந்த நோய்கள் வளர்ந்து நம் உடலை விட்டு அந்த ஆன்மா போயிடும். நாமோ யார் மேல பிரிய இருக்குமோ அவங்க உடல்ல போயிடும். நாம் பிரிந்திருக்கும் போது அந்த ஆன்மா வெளியே வந்த பிற்பாடு அவர் உடல்ல வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது எத்தனை வேதனைப்பட்டு கடைசியில உடல் பிரிந்ததோ, உடலை விட்டு அந்த ஆன்மா பிரிந்ததோ, அந்த உணர்வு கொப்பை நம் உடலுக்குள் முழுமையா வளர்த்து கொண்டு அந்த ஆன்மா வெளியே செல்லும் போது நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர்றவர்களே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான விஷங்கள் உண்டு. அந்தந்த விஷங்களுக்கொப்ப அது உயிர் வாழும், தான் ஜீர்ணிக்கும் சக்தி கிடைக்கும், அதை பாதுகாப்பு அதற்கு கிடைக்கும். இதே போல மனிதனின் வாழ்க்கையில் வேதனை என்ற விஷத்தன்மையான அதிகமான நிலைகள் நாம் பெற்றோம் என்றால் இப்ப மனித உடல் என்பது நோயா மாறுது. இப்ப மனித உடல் வந்து நோயா மாற்றுது. இந்த மனிதனை வீழ்த்திட்டு வெளியில போன ஒரு பாடு அந்த விஷயத்தின் தன்மை எதுவோ அதுதான் பாதுகாப்பான உடலில் அதன் உடலுக்குள் ஈர்க்கப்பட்டு பாம்போ தேளோ நரியோ நாயோ கோழியோ குருவியோ விஷத்தை என்ன செய்து கோழியெல்லாம் விஷப்பூச்சிகளை திங்குது, குருவிகள் அதே மாதிரி விஷப்பூச்சிகளை திங்குது, அது ஜீரணிக்கக்கூடிய அளவு அதுக்கு பாதுகாப்பு இருக்கும். இந்த மாதிரி நம்ம உடலை விட்டு சென்ற பிற்பாடு நமது ஆன்மா அதன் ஈர்ப்புக்கு சென்றுவிடும். இதை போன்று மனிதன் அல்லாத பிறவிக்கு மாற்றும். ஏனென்றால் இவை அனைத்தும் உயிரிலே இந்த உணர்வு கொண்டு அந்த ஆன்மா எந்த அளவு பெருகுதோ அந்த அளவுக்கு தான் அடுத்த உடலை உருவாக்கும். இதே மாதிரி நண்பர்கள் மத்தியில நாம பழகுறோம், ரொம்ப நேசிக்கிறோம்.
அவங்க உடலை விட்டு பிரிய போகும்போது கஷ்டத்தினாலேயோ நோயினாலேயோ அல்லது எதிர்பாராத விபத்தினாலேயோ அவங்க இறக்குறாங்கன்னா, இதே மாதிரி சொந்தமும் பந்தமும் சரி, நாம் அதிகமாக பழகப்படும் போது நம் மீது பற்று இருக்கும்போது அகால மரணங்கள் அடைந்தான்னா நண்பன் மேல் பற்று ஜாயிச்சிடும். அதன் உணர்வு கொண்டு அந்த ஆன்மா பிரிந்தான் நாமும் கேள்விப்பட்ட உடனே ஆகா இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு எண்ணும்போது அந்த ஆன்மா நம்ம உடலுக்குள்ள வந்துடும். அப்ப அவர்கள் அகசப்பட்ட அதே வேதனை உணர்வு நமக்குள் வரும். நம்மை அறியாமலேயே அகால மரணம் அடையப்படும் போது அவருடைய சூழ்நிலை எப்படி இருந்ததோ அதே போல நம் உடலையும் வர தொடங்கி விடுகின்றது. நம்மை அறியாமலேயே சில நேரங்களில் பித்து பிடித்தது போல நாம் தோன்றுகின்றோம். ஆனால் நாம் இந்த தியானம் எடுக்கிறதை எதுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி மூதாதைகள் உடலை விட்டு பிரிந்தாலும் கூட ஈஸ்வரா என்று நாம் உயிரை வேண்டி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று நாம் குருவமத்தில் எண்ணி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று பலுவை சேர்த்து கொண்டோம்னா, இந்த உடல் விட்டு பிரியும் போது அவங்க மேல பிரியம் இருந்தாலும் இந்த பாசத்தை செலுத்த மாட்டோம். பாசத்தை எப்படி செலுத்துவோம்? இந்த உடல் விட்டு பிரிந்தவர் கூட எங்களோட கஷ்டப்பட்டீங்க, இனி கஷ்டமில்லாத நிலைகளை நீங்க அந்த சப்தரிஷி மண்டலத்தோட இணைந்து இனி பிறவியில்லா நிலைகள் அடையணும். இந்த உடலை பெற்ற அந்த கஷ்டப்பட்டு இன்னொரு உடற்பட்டு கஷ்டப்பட செய்யும் அந்த உணர்வெல்லாம் கரைஞ்சிடணும், பிறவில்லா நிலை அடையணும்னு சொல்லி அந்த ஆன்மாக்களை வின் செலுத்தி பழக வேண்டும். இதே மாதிரி நண்பர்களுடைய நிலைகள் நாம் பழகணும்னா அடுத்த நிமிஷம் இந்த துருவ தியானத்தை நாம் எடுத்து பழகிட்டவங்க இதே மாதிரி துருவ நட்சத்திரம் எப்ப வேணாலும் அது எண்ணி நாம் உணர்வு முழுது படர்ந்து என் ஜீவான்மா பிரணி ஜீவான் இந்த வலுவை ஏற்றுக்கணும். ஏன்னா கேட்ட உடனே நம்ம ஆன்மாவா வந்துடும், நம்ம உடலை சுற்றி அந்த உணர்வுகள் வந்துடும். அப்ப நாம சுவாசிச்சு அவங்க வழியிலேயே நாம் வேதனைப்பட ஆரம்பிச்சிடும். அப்படி அதிகமாச்சுன்னா அவங்க எண்ணம் அதிகமாச்சுன்னா அந்த ஆன்மா நம்ம உடல் இழுத்துக்கிறது. அப்ப நம்ம உடலுக்குள்ள அந்த ஆன்மா போனோம்னா அவங்க பட்ட கஷ்டமெல்லாம் வரும். பார்க்கலாம், ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்க குழந்தைய குழந்தைகிட்ட ரொம்ப பாசம், படிப்பு நேரத்தில் ரொம்ப பாற்று ஜாஸ்தி இருக்கும். திடீர்னு எதிர்பாராத நிலைகள்ல பரீட்சையில தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி எங்க அம்மா அப்பா ரொம்ப செலவழிச்சது, அந்த பிரியம் அந்த படிப்பு மேல அக்கறை செலுத்தக்கூடங்க தோல்வி அடைஞ்ச உடனே மன விரக்தி அடைஞ்சிடறாங்க. மன விரக்தி அடைஞ்சோன்னு என்ன செய்றாங்க, நம்ம அம்மா அப்பாவுக்கு இவ்வளவு தூரம் சமயம் வந்துட்டோமே, நான் நல்லா படிச்சேனே, ஃபெயில் ஆயிட்டோமே, எல்லாரும் அந்த மனம் இந்த படிப்புல அவ்வளவு தூரம் அந்த ஈர்ப்பு போயிடும்.
அப்ப என்ன செய்றாங்க, தன்னை அறியாமலேயே தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அப்படி தற்கொலை பண்ணும்போது என்ன செய்யறா, நான் பழகின இந்த மாதிரி நான் இவ்வளவு தூரம் பாஸ் பண்ணி இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு பார்க்கணும். இந்த பரீட்சை நேரங்களில் குழந்தைகள்லாம் பசங்களோ குழந்தைகளோ இந்த பதட்ட நிலையில் இருப்பாங்க. இந்த பரீட்சை வர்றதுக்கு முன்னாடி பரீட்சை கேள்விக்கு பட்ட உடனே ஒரு நிமிஷத்துல ஐயோ பரீட்சையில தேர்வு ஆகலையோ அப்படின்னு சொல்லிவிட்டு திடீர்னு ஏதாவது ஒண்ணு செய்துக்கிறது. அப்படி செய்ய போகும்போது என்ன செய்யுது, தன் கூட பழகணவங்க யாரும் அவங்க மேல எண்ணத்துல. அப்ப பழகணவங்க என்ன செய்யுது, இந்த மாதிரி ஆயிப்போச்சுன்னு ஆ அப்படின்னு சொன்னா அந்த ஆன்மா அந்த உடலுக்குள்ள வந்துடும். அப்ப அதுல இருந்து பார்க்கலாம், சில குழந்தைய நான் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன், எனக்கு பரீட்சை பரீட்சை எழுத போகும்போதெல்லாம் இதா இருக்கும். இதெல்லாம் ஒரு ஆன்மா ஒரு ஆன்மா குழுகு இப்படி எல்லாம் வந்து சேர்ந்துடும். நாம தவறு செய்யலைனாலும் கூட நாம அன்பா பழகி இருக்கும் போது இந்த மாதிரி வந்தது, நாம தவறா செய்தோம். அதனால இந்த மாதிரி நேரங்களில் நம்ம விழித்திருக்கணும், உஷாரா இருக்கணும். அடுத்த நிமிஷமே இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளையும் பெறணும், எனக்குள்ள அந்த சிநேகனுடைய ஆன்மா இது வரலும் கஷ்டப்பட்டது போறோம், இனி அது பிறவில்லா நிலை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா நமக்குள் வராது. நீங்க தடுத்து பழகணும். இது மட்டுமல்ல, ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்ம பிரியமா கேட்கிறோம், கேட்காம விட்டோம்னா என்ன செய்யுது, சார் என்னமோ பெரிய திமிரில் இருக்கிறார் போல உணர்வு வந்துடும். கேட்கணும். கேட்ட பிற்பாடு என்ன செய்யணும், ஈஸ்வரான்னு சொல்லி அவன் கஷ்டத்தெல்லாம் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம உடல்ல அந்த உணர்வுலாம் நுகர்ந்தோம்னா அந்த கஷ்டமான உணர்ச்சிகள் உணர்வு நம்ம உடல்ல வந்து அந்த உணர்ச்சிகளை தூண்டும். நம்ம அறியாமலே அந்த பாசத்தினால நம்ம உடலும் அது அந்த சோர்வடையாது. அப்ப அந்த கஷ்டமான உணர்வு நமக்குள்ள வந்தோன்னா நம்மளை அறியாமலே எத்தனை பேர்கிட்ட நண்பர்கிட்ட பழகணும், இந்த உணர்வுலாம் நமக்குள்ள சோர்வின் தன்மை வந்துடுது. இப்ப நாம சோர்வான உணர்வு வரப்படும் போது நம்ம எவ்வளவு உஷார்ப்பா இருந்தாலும் நம்ம அறியாமலே இது நல்லா நான் சுறுசுறுப்பா செய்துகிட்டு இருந்தேன், இப்ப என்கிட்ட உள்ள சோ சோர்வா வருது, சஞ்சலமா வருது, எதுவுமே இப்ப செயல்படுத்த முடியும்னு சொல்றவங்களுக்கு கேட்கலாம். பிரியப்பட்டு கேட்கிறவங்களுடைய உணர்வுகள் இந்த மாதிரி நம்ம உடல்ல வந்துடுது. இப்ப இதை வராம தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இப்ப இந்த தியானத்தில் எடுத்த இந்த சக்தியின் பலவுல ஈஸ்வரா அப்படின்னு உயிரை நினைச்சு இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறணும். அந்த நண்பனோ மற்றவங்களோ கஷ்டம்னு சொன்னா அடுத்த நிமிஷம் என்ன செய்யணும்? நம்ம துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறணும், என்னோட முழுது பண்ணி ஜீவத்துவம் வரணும். ஒரு ரெண்டு நிமிஷமா சொன்னோம்னா நம்ம இழுத்து கொண்ட உணர்வுகள் இது வெளியில தள்ளி விட்டு அப்ப நம்ம புருவ மத்தியில் எண்ணும்போது உள்ளுக்கு போகாம தடுத்துருது. அப்ப நாம எந்த நண்பன் கஷ்டம்னு சொன்னாங்களோ, இனி உங்க மகிழ்ச்சி துரு நட்சத்திரத்தின் பேரர்களும் பேரர்களும் உங்க குடும்பத்துல படரும், உங்களை அறியாத சாப வினைகளோ தீய வினைகளோ கஷ்டங்களோ எல்லாம் நீங்கிரும், உங்க குடும்பம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நீங்க சொல்லி படணும். இது நீங்களும் உணர்வு நாம் நுகர்றோம், நீ கஷ்டத்தை போக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நாம் சேர்க்கப்படும் போது சக்தி வாய்ந்தது. அப்ப நம்ம உயிர் அந்த உணர்ச்சிகளை நம் உடல்ல சேர்த்து வலுப்பெற போகும்போது நம் உடலுக்குள்ள தீமை என்ற உணர்வுகள் உணர்ச்சிகள் நம்ம உடலுக்குள்ள அந்த ரத்தத்துல கலக்காம நம்ம சுத்தப்படுத்தும். அப்படி சுத்தப்படுத்த தவறினா நாம பிறர் சொல்லக்கூடிய கஷ்டங்களை கேட்டு கேட்டு எல்லாத்துக்கும் தர்மத்தை செய்தேன், காசை கொடுத்தேன், உதவி செய்தேன், எல்லாம் செய்தேன்னு செய்வாங்க. கடைசியில் இத்தனை பேருக்கு உதவி செய்து ஆண்டவன் என்னை சோதிக்கிறான், அந்த தெய்வம் நம்ம சோதிக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அதை துடைக்க தெரியல, நம்ம உடலுக்குள் போகாம தடுக்க தெரியலன்னு இப்படி வந்துடும். அதனால எத்தனையோ கோடி சரீரங்களை பெற்று வந்த நாமோ இந்த மாதிரிலாம் இதை தொடச்சி பழகணும். அந்த தொடச்சி பழகணும்னா வெறும் துணியை வச்சு தொடச்சா போகுமோ? நல்லா இதில் ஒட்டி வச்சு அப்படின்னா கொஞ்சம் கூட ஈர துணியை வச்சு தொடச்சோம்னா போகும். அதுக்கு தான் உங்களை அந்த சக்தி வாய்ந்த ஞானிகளின் உணர்வுகளை உங்களுக்குள்ள முதல்ல பதிவு செய்யுது. இப்போ அது பதிவு செய்தாச்சுன்னா உங்க நினைவு என்ன செய்யும்? அதை எடுக்கணும் வரும்போது இன்னைக்கு காத்துல இருக்க அதை எடுத்துக்கணும். உங்களை திட்டுறவனை பதிவு செய்துக்கிறேன், உங்க உடல் கொஞ்சோண்டு சோர்வு அடைஞ்சா போறோம், திட்டினவன் நினைப்பு வரும். அந்த உணர்வு சுவாசிச்சோன்னு கட்டு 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 நம்ம உடல்ல வரும் வேதனை. அப்ப என்ன செய்யும் பிள்ளைகளை எதாவது வந்துச்சு கிழங்களை ஏதோ வந்து அம்மான்னு பாசமா வந்தா போதும், கிரகம் நேற்று வந்து இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வரட்டும். யாராவது அங்கிருந்து சந்தோஷமான சிநேகிதர்கள் வந்தோன்னா வந்துட்டாங்கன்னா சரியான பதில் சொல்றது, நேற்று வந்திருக்கிறாங்க பார். அப்போ நாம் அந்த வெறுப்புணர்வு தான் வருதே தவிர நல்ல உணர்வுகளை நாம் சுவாசிக்க முடியாது. இது ஒவ்வொரு நொடியிலும் இந்த காத்துல சூரியன் என்ன செய்து எதை இருந்தாலும் எடுத்து வச்சுக்கிறது, காத்துல சுத்த விட்டுருது. இப்போ ஒரு செடியில இருக்கிற சத்தை எடுத்து வச்சுக்கிறது, அதுல விளைஞ்ச வித்த பூமியில ஊன்னானிச்சு அந்த சத்தை எடுத்து விளையுது. இதே மாதிரிதான் நமது வாழ்க்கையில நாம் பிறர் பட கஷ்டங்களை நிறைய சந்திக்கிறோம், கேட்கிறோம், பதிவு செய்யறோம், நல்லது கொஞ்சம் தான் என்றோம். அப்ப அந்த உணர்வுகளை என்ன செய்து நமக்குள் கெட்டதுதான் வளர தொடங்குது. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா கெட்டது வளர்ந்த உடனே நல்ல அணுக்களால் வளரப்பட்ட இந்த உடல் சின்ன குழந்தைகள் என்ன செய்யணும், தப்பு தண்டா சரி இல்லை ஏதோ விளையாட்டு வாக்கலும் முரட்டுத்தனமா தான் பிடிவாதமா தான் வருவோம். அது எப்படி அந்த குழந்தைய வரும்போது நம்ம பருவத்துக்கு வந்துடுறோம். பருவத்துக்கு வந்து குழந்தை பருவத்துல எது எது பிடிவாதமா இருந்தா அந்த பிடிவாதமெல்லாம் நம்ம வளர்ந்த பிற்பாடு இருக்கும்.
அப்போ குடும்ப பொறுப்புன்னு வரும்போது கவலை, சஞ்சலம், சலிப்பு முந்தைய குழந்தை பருவத்தில் செய்தது. பொறுப்புக்கு வரும்போது தனக்கு முடியல அப்படிங்கிற போது நம்மளை அறியாமலேயே சஞ்சலம் வருது, நாளைக்கு என்ன செய்யறது, வியாபாரம் மந்தமாகி போச்சு அப்படிங்கிற கவலை வந்துடும். அப்ப அந்த கவலையும் மற்றது எடுக்கும்போது நமக்கு சோர்வும் சஞ்சலம் என்ற உணர்வுகள் வளரத் தொடங்குது. அப்ப முதல்ல குழந்தைய பருவத்துல நம்ம நினைக்கிறது இல்லை. நீங்க குழந்தைய பாருங்க, ரெண்டு நாளைக்கு ரெண்டு அடி அடிங்க, சேட்டை பண்ணும்போது அடுத்தப்படி என்ன செய்யும், அதை மறந்துடும். நம்ம கிட்ட வந்து வாங்க. இப்ப நீங்க குழந்தையில எவ்வளவு வேணாலும் திட்டுங்க, அடுத்தப்படி என்ன செய்யும், அதை மறந்துடும். நம்மளை திட்டினா நம்ம மறக்கிறோமா, இரு நான் பாக்குறேன் அப்படின்னு நம்ம அந்த வம்மா வைக்கிறோம். ஆனா அவங்க குழந்தை பருவத்தில் அதை பதிவாக்குறது இல்லை. அதனால அவங்களுக்கு அந்த நிலை வர்றதில்லை. நாம வளர்ந்த ஒரு பாடு என்ன செய்ய சொல்லியாச்சுன்னா நம்ம அந்த உணர்வு பதிவாக்கிறோம், மீண்டும் நினைவு கொண்டு வர்றோம். ஆனா குழந்தை பருவத்துல அவன் கெட்டதை பதிவாக்கினா கெட்டவனாவே வளருவான். கெட்டது மேல பெரிய பெரிய செயல்படுத்தினான்னா அந்த வழியிலே அவன் செல்வான். ஆனா நல்ல வழியில அவனை பயன்படுத்தினா அந்த நல்ல வழியின் உணர்வு அவன் எடுத்துக்கிறான். கெட்ட வழி அவன்கிட்ட பதிவாக்குறது இல்லை. ஆனா அவன் நல்ல வளர்ந்த ஒரு பாடம் என்ன செய்யும், தான் குடும்ப பொறுப்பாகும் போது ஒண்ணு கிடைக்கலைன்னா வேதனைப்படுறோம். என் நாளைக்கு அந்த பையனுக்கு அது செய்யணும், இது செய்யணும், முடியல, சம்பாதிக்கணும், இந்த நாளைக்கு செலவு வரணும், சம்பாதிக்கிறோம். சம்பாதிக்கிறதுல கொஞ்சோண்டு குறையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னா வேதனைப்படுறோம். சம்பாதிச்ச காசை நம்ம குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்கணும்னு நினைக்கிறோம். அவன் குறும்புத்தனம் பண்றான்னு இப்படி பண்றானே அப்படின்னு வேதனைப்படுறோம். ஒன்று நல்லது ஆகணும்னு நினைக்கிறோம், இப்படி பண்றான்னு நினைக்கிறோம். ஒருத்தர் கஷ்டப்படுறான்னு நம்ம பார்த்து அவன் கேட்குறோம், கொடுக்குறோம். ஆனா அந்த கஷ்டமான உணர்வு நமக்குள் விளையுது. ஆனா நாம இதை தொடக்க தெரியலன்னா இதெல்லாம் வந்துடும். இப்ப இதெல்லாம் நம்ம மாற்றணும். அதுக்குதான் இப்ப சக்தி கொடுக்கறது. சாமி செய்வார், சாமியார் செய்வார், ஜோசியம் செய்யுங்கிறதுக்கு பதில் உங்களுக்கு உயர்ந்த சக்தி பெறறதுக்கு அந்த தியானத்தை துரு நட்சத்திர பாடசாலத்தை செய்து உங்களை அந்த நினைவை ஊழ்வினை என்ற வித்தாக பதிவு செய்து அந்த உணர்வை பெறறதுக்கு வழி செய்யும். அதை நீங்க எந்த நிமிஷத்தில் வேணாலும் எடுக்கலாம். கஷ்டம்னு வரப்போகும்போது கொஞ்ச நேரம் அதை எடுத்து அந்த இதை மாற்றணும். ஒரு பிள்ளை திடீர்னு கீழே விழுந்துருச்சுன்னா பாசமா இருக்கணும். அடப்பாவே இப்படி விழுந்துருச்சுன்னு எடுத்துடுறோம். அப்ப அந்த பய உணர்வோட அதிர்ச்சியோட நாம் எடுக்கும்போது நாம் சுவாசித்த உணர்வுகள் உணர்வு அந்த உணர்ச்சிகளை நம்ம தூண்டி நம்மளை அதான் அதுபடி நம்ம பதட்டம் நடுக்கம் கொடுக்கும். நம்மளை தப்பணும் பதட்டத்துல அந்த குழந்தை வச்சு என்ன ஆச்சு அப்படின்னு நம்ம எண்ணி அந்த உணர்வுகளை எடுக்கும்போது நம்ம தைரியமா தானே இருக்கிறோம். அந்த பாசத்தோட அந்த குழந்தை மேல இருக்கும்போது அது அடிப்பட்ட வேதை நுகர்ந்த உடனே நம்மளுக்கும் நடுக்கம் வருது, பதட்டம் வருது. இப்ப நாம நடுங்குறோமா?
நாம் நுகர்ந்த உணர்வு நம்மளை நடுங்க செய்தா நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நாம் நுகர்ந்த உணர்வு தான் நம்மளை இயக்குது. அதை வராம தடுக்கணும்னு என்ன செய்யணும்? ஈஸ்வரான்னு அந்த நிமிஷமே அந்த கொலையை தூக்கி வச்ச உடனே ஈஸ்வரா அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பேரொழியும் என் உடம்பு முழுவதும் நம்மளை சுத்தப்படுத்திக்கணும். அந்த குழந்தைக்கு இன்னைக்கு இதனால அது சிந்திக்கும் திறன் வரணும், அதுக்குள்ளுக அதுக்கு அதுல நல்ல உடல் ஆரோக்கிய நிலை பெறணும், அதுக்கு நல்லா ஆகணும், நல்லபடி இருக்கணும் நம்ம சொல்லி நினைக்கணும். அப்ப என்ன செய்யணும்னா அந்த உணர்வை நாம எடுக்கிறதில்ல, நமக்குள்ள அது வர்றதில்லை. இந்த பாசத்தால நுகர்ந்தோம்னா இந்த உணர்வு நம்ம ரத்தங்கள் அந்த உணர்வு போனவன உடலுக்குள்ள உயிருக்குள்ள பட்டவுடனே அது உணர்ச்சி அலைகளாக மாறும். அந்த உணர்ச்சியின் தன்மை கொண்டு நம்ம பதட்டமும் இதுவும் வருது, நம்ம தெரிகிறோம், எல்லாத்துக்கும் தெரியுது. நம்ம கொஞ்ச நேரமா நிறுத்த முடியல, கிடு கிடு கிடுன்னு நம்மளுக்கே பார்த்தா யார் பெத்த பிள்ளையும் இந்த மாதிரி ஆகிப்போச்சு, நம்மளுக்கே சம்பந்தம் இல்லை, அந்த பாச உணர்வு கொண்டு இந்த மாதிரி ஆகுது. அது போன்ற நிலைகள் எல்லாம் நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் இந்த துருவ தியானத்தை இந்த ஆத்ம சுத்தியின் புஸ்தகத்தை கொடுத்துருக்காங்க. அது ஒவ்வொரு நிமிஷம் நல்லா மனப்பாடம் பண்ணணும். ஏன்னா நாம ஒன்றும் செய்யறதில்லை. ஒவ்வொரு நிமிஷமும் நாம பாசத்தால் வளரப்படும் போது பிறருடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் தோஷம்னு சொல்றோம். பிறருடைய தோஷங்கள் நமக்குள் வந்து மாறி வந்து அந்த தோஷங்கள் நமக்குள் புகாத நிலைகள் அவ்வப்போது நாம இந்த துருவ தியானம் இருந்தவங்க அதை தொடச்சி பழகணும். அழுக்குப்பட்டுச்சுன்னா கூற்றம் இல்லை, துணியில் அழுக்குப்பட்டுன்னு சோப்பை போட்டு நீக்கிறோமா இல்லையா? நம்ம ஆன்மால பட்டுச்சுன்னு இதை பிரிக்கணும். நம்ம நல்ல குணத்தோட அது சேர்ந்து இணைஞ்சிருது. அப்ப அந்த உணர்வுகள் நல்ல குணத்தை அடிக்கிறது. அந்த வேதனை என்ற உணர்வு தான் நமக்குள் செயல்படுத்துது. அந்த வேதனை நல்ல குணத்தோடு சேர்த்து அந்த வேதனை என்ற உணர்வு சேர்ந்துச்சுன்னா என்ன செய்யுது? நம்ம நல்ல குணமும் செயலிழந்தது. எப்படி குழவி புழுவை கொட்டின உடனே அந்த உணர்ச்சிகள் அந்த புழுவின் ரூபத்தை மாற்றி குழவியின் ரூபமா மாறுது. அந்த விஷத்தன்மையை பெருக்கும் தன்மை வருது. அதே மாதிரி நம் நல்ல குணங்கள் உள்ளுக்கு ஊடுருவிச்சுன்னா நம்ம அந்த விஷத்தின் தன்மை கொண்ட அணுக்கள் பெறும்போது நல்ல அணுக்களா இருக்கும்போது செய்த அந்த உறுப்புகள் சுருங்க தொடங்கும், வேதனைப்படுது. காண்டி டாக்டர்கிட்ட போறோம். அதுக்காக இந்த விஷயத்தை நீக்கிறதுக்காக இதே போல விஷம் கலந்த உணர்வுகள் வேகமாக சேர்த்து இதுக்கு எதிர்நிலையா கொடுத்து உள்ளுக்க செலுத்துறாங்க. இப்போ இன்ஜெக்ஷன் மூலியமா என்ன செய்யறாங்க? நேரடியாக ரத்தத்துல கலக்க செய்யறாங்க. அந்த அணுக்களுடைய செல்களை குறைக்கிறாங்க. இது போய் அதிகமானப்பன்னு அதை மாத்துது. இப்ப நாம் நல்ல நிலையில இருக்கிறோம். வேதனைப்படும் உடலுக்குள்ள ரத்தத்துக்குள்ள போனோம்னு என்ன செய்யுது? நம்மளுக்கு உதடு வேறு எல்லாமே படபடப்பாகுது.
விஞ்ஞானி செய்கிறார். இதையும் நாம தேடுகிறோம். நாம நுகர்றது தான் நம்மளை இயக்குதுன்னு. அப்ப இதுக்கு தொடைக்கிறதுக்கு என்ன செய்யறாங்க? நீ நல்ல மனசோட செய்யறேன்னு நாம் நினைக்கிறோம். நல்ல மனசோட தான் செய்யறோம். அவங்க வேதனை என்ற உணர்வுகள் அது வலுவானதா இருக்குதே, நம்ம நல்ல மனசு கெடுத்துருது. அப்ப அந்த நல்ல மனசால நாம காப்பாற்றப்படணும் இல்லை. நாம இதுக்குதான் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை சேர்த்து அந்த தீமையின் உணர்வுகள் நமக்குள் வளராதபடி தடுத்து பழகணும். சாமி செய்வார், சாமியார் செய்வார்னு என்ன செய்வாங்க? மந்திரங்களை செய்து கொண்டவங்க இன்னொரு ஆவியத்தன்மை கொண்டு நீ இதை சொல்லு சரி அப்படின்னு அவங்க அதை சொன்னா ஐயங்கிரியும் அது இதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரங்கள் சொல்லுவாங்க. எந்த உடலின் ஆவியின் தன்மை அந்த மந்திரத்தால் கவர்ந்ததோ அவன் சொன்ன உணர்வு நாம் சொல்லப்படுமோ அந்த ஆவிதான் நமக்குள்ள வந்து வேலை செய்யும். இன்னொரு மனித உடல்ல உருவானது. ஐயங்கிரி மசி மசி அது மசி இது மசின்னு சொல்லுவாங்க. இதை சொன்னோம்னு இன்னொரு ஆவியின் தன்மை தான் கொண்டு மசியும். அப்புறம் என்ன செய்யும்? நான் மந்திரத்தை சொன்னேன். ஆனா அந்த ஆவி வந்தா செய்ய மற்றது நல்லது சொன்னா கேட்காது. இவங்க நிமிர்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இரு நான் உன்னைய பார்க்குறேன், உன்னைய நான் தொலைச்சி காட்டுறேன் பாரு. இவன் குடும்பம் கெடணும் அப்படின்னு வைய மசி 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 மசின்னு சொல்லுவாங்க. அப்பா இவனும் கேட்டா அவனும் கேட்டான். நாம அந்த அருளி பெற வேண்டும், இந்த இருள் நீங்க வேண்டும், அந்த குடும்பம் நல்லா இருந்தா நாமும் நல்லா இருக்கிறோம், அவங்களும் நல்லா இருக்கிறோம். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில சகஜ வாழ்க்கையில நடக்குது. இந்த இயற்கை நிலைகளை தான் பரிணாம வளர்ச்சி அடைந்து வருது. பரிணாம வளர்ச்சியில தான் நம்ம உயிர் மனிதனாக உருவாக்குது. மனிதனான பிற்பாடு தான் உயிர் என்ற உணர்வின் தன்மை நம்ம தெரிகிறோம். தெரிஞ்சு ஒளியாக சென்ற அந்த துருவ நட்சத்திரத்தை உணர்வு நம்ம எடுத்து வளர்த்துக்கிட்டோம்னா இனி பிறவில்லை. நாம தேடி வச்சு சொல்லுவோம் இருக்குதானே, இல்லை யாராவது வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அப்படி வச்சவங்க இந்த உடலோடு இருக்கிறாங்களா? டயானா பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் தான் தர்மம் செய்தது. வீட்டில் என்ன ஒரு சினிமா நடிகா இருந்தது. அதே சமயத்தில் என்ன செய்யுது? அப்ப பிரிட்டிஷ் அரசு மகனுக்கு காதலி செய்து கல்யாணம் பண்ணது. கல்யாணம் பண்ணவொடனே என்ன ஆகி போச்சு? அந்த அரச குடும்பத்துக்கு இதனுடைய நிலைகள் பிடிக்கல. பிடிக்கல என்ன விவாகரத்து செய்தாங்க. விவாகரத்து செய்தவொடனே என்ன செய்யும்? இன்னொரு இன்னொருத்தனோட சேர்ந்துருச்சு. அப்ப சேர்ந்தவொடனே என்ன செய்யுது? இதுக்கு செல்வாக்கு நிறைய வந்துச்சு. நாம் அந்த குடும்பத்தில் எது பண்ணாங்க, நாம எல்லாத்துக்கும் உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி எங்க போனாலும் விசாரிக்கிறது, எல்லாத்துக்கும் உதவி செய்யறது. அது போன காசெல்லாம் கூட எடுத்து எல்லாத்துக்கும் உதவி செய்யுது. அப்ப என்ன செய்யுது? பிறருடைய கஷ்டங்கள்லாம் கேட்டது. கடைசியில் என்னாச்சு? ஆக்சிடென்ட்ல தான் செத்தது. இது பார்க்க நம்ம பார்க்குறோம் இல்லை. அப்ப செத்ததுன்னா பிறருடைய கஷ்டங்களை எடுத்து வச்சுக்கிடுச்சு. கடைசியில் அது வேதனைப்பட்டது.
இதே மாதிரி நல்லவருடைய நிலைகள் எல்லாம் தொடக்க தவறுனா நல்ல குணங்கள் ம- அழிஞ்சு போகுது. அப்ப நாம நல்லதை காப்பாத்துறதுக்கு ஒரு சக்தி வேணும் இல்லை? அதைத்தான் உங்ககிட்ட இந்த தியானத்துல எப்படி உங்களுக்கு சக்தி பெறணும், உங்களுக்கு வராத துன்பங்களை நீங்க இந்த மாதிரி தொடச்சிக்கிட்டாலும் உங்களுக்கு கஷ்டம் வராது. அப்ப நாம இந்த உடலுக்குள்ள அது பற்று பண்ணும்போது பெரியலா போறோம். நம்மளுக்கு செல்வம் அதுதான். இந்த உடலும் நம்ம கூட வரல, இந்த உடலை தேடி செல்வம் நிக்கல. ஆனா இந்த உடலோட இருக்க போகும்போது சந்தோஷத்துக்கு சம்பாதிச்ச காசு பிள்ளைகளை சந்தோஷப்பட செய்கிறோம். நம்ம உடலை சந்தோஷப்படணும், பணம் தேவை, அதுக்கு சம்பாதிக்க தேவை. ஆனா அதுக்காக வேண்டி சம்பாதிக்கிறோம் அப்படின்னா பிறரை துன்புறுத்தி ஏமாற்றி நம்ம வாங்கணும்னா அடப்பாவி இப்படி என்னை ஏமாத்தினான்னு சொன்னா நிச்சயம் இந்த உணர்வு அந்த காசு வாங்கணும் நம்மளை நினைச்சு பண்ணா நமக்குள்ள வரும். ஆனா இன்னைக்கு ஏமாற்றி கெட்டியாத்தனமா இருக்கலாம். கிடைக்கல அந்த மாதிரி சம்பாதிச்ச குடும்பம் எல்லாம் பாருங்க, பின்னாடி சின்ன பின்னமாகி அந்த காசை அவன் காப்பாற்ற முடியாம குழந்தைக்கு செதற விட்டுரும். கிடைக்கல அந்த குடும்பம் இவங்க இருக்கும்போதே எல்லாம் செதறி போகுது. பார்க்கலாம், பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருப்பாங்க, சம்பாதிச்சிருப்பாங்க, சம்பாதிச்ச காசு தான் நிக்காம போயிடும். பார்த்தான்னா அவனுக்கு சொன்னபடி கேட்க மாட்டான். இல்லைன்னா கடுமையான நோய்கள் வரும். நோய்க்கு செலவழிக்கிறதா வந்து மனநோய் பிடிச்சுதான் சுத்துவாங்க தவிர காசு இருக்கு. ஆனா இதெல்லாம் செய்தா நோயை தான் அவங்க சுவாசிக்கிறாங்க, வேதனை தான் சுவாசிக்கிறாங்க.